சின்னத்திரை நடிகையான நடிகை praveena மிகச்சிறந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆவார் என்பது பலருக்கும் தெரியாது. இவர் ஏசியன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த தேவி மகாத்மியத்தில் நடித்ததன் மூலம் பரவலாகவே அறியப்பட்டார். சீரியல்கள் மட்டுமல்லாமல் பல மலையாள திரைப்படங்களிலும் நடித்திருக்கக்கூடிய இவர் 1992ஆம் ஆண்டு கௌரி என்ற திரைப்படத்தின் மூலம் பெரிய திரையில் நடிக்க ஆரம்பித்தார். கௌரி திரைப்படத்தை அடுத்து ராஜதந்திரம், கிளி, ஊஞ்சல் போன்ற பல படங்களில் நடித்த இவர் தமிழில் தீரன் அதிகாரம் 1, சாமி 2, கோமாளி, டெடி போன்ற தமிழ் படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். தமிழில் ஹீரோயினாக நடிக்காவிட்டாலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று அம்மாவாக, அக்காவாக பல்வேறு வேடங்களில் நடித்து அசத்தியிருக்கும் இவர் தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் இனியா சீரியலில் நடித்து வருகிறார். மேலும் இவர் சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமானவள், மகாராசி தொடர்களில் நடித்த விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜாராணி பகுதி 2இல் நடித்து அனைவர் மனதிலும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து வைத்துள்ளார். தமிழ் சீரியல்கள் மட்டுமல்லாமல் மலையாள சீரியல்களிலும் நடித்து தன்னுடைய அசாத்திய நடிப்பை திறனை வெளிப்படுத்தியிருக்கும் இவருக்கு ரசிகர்கள் வட்டம் அதிக அளவு உள்ளது. மேலும் சிறந்த பின்னணி குரல் கலைஞராக 2010ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட இவர் 2011ஆம் ஆண்டு இதே பின்னணி குரல் கலைஞர் விருதையும் வென்றவர். அத்தோடு சிறந்த நடிகைக்கான விருதையும் நிறைய முறை இவர் வாங்கியிருக்கிறார். தற்போது சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை praveena டிரான்ஸ்பரண்டான புடவையை கட்டிக்கொண்டு விழாவில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் பல்வேறு இடங்களில் ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாகியுள்ளது. இந்த புகைப்படத்தை பார்த்து திணறி வரக்கூடிய இளசுகள் அனைத்தும், அட இது நம்ம பிரவீனாவா, சீரியலில் இப்படி இருக்காங்க, நேரில் பார்க்கும்போது செம்மையாக இருக்காங்களே என்று ஆச்சரியக்குறியோடு புகைப்படங்களை திரும்ப திரும்ப பார்த்து அந்த புகைப்படங்களுக்கு தேவையான லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் குவிச்சிட்டு வராங்க. நீங்கள் பிரவீனாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.